அங்க இருக்காங்க பாருங்க, இப்ப கூப்பிடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
ஓட்டுநருக்கு ஈரோடு மாவட்ட காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். சாலை ஒழுக்கம் பேணுபவரே வாழ்வில் ஒழுக்கத்தை பேணுவார். சாலையில் வாகனம் ஓட்டும்போது
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ரெட்டமலை சீனிவாசனுக்கு.
ரொம்ப கிளாரிட்டி கிளாரிட்டி. எல்லாருமே தங்கள் ஒழிப்பு உறுதிமொழி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க புரட்சியாளர் அம்பேத்கர், பெண் உரிமை போராளி தந்தை பெரியார் ஆகியோரின் திருவுருவச் சிலைக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவரும் மது ஒழிப்பு உறுதிமொழி ஏற்கிறோம். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் இளைஞர்களின் நலன் காக்கவும், பொதுமக்களின் நலன் காக்கவும், பண்பாட்டு சீர்கேட்டை மீட்டெடுக்கவும், மது மற்றும் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக இல்லாத நம் இந்திய நாட்டை தூய்மைப்படுத்துவோம். மதுவை ஒழிப்போம், மதுவை மனிதகுலம் காப்போம், மனிதகுலம் காப்போம். உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். சிறுத்தைகளாய் உறுதி ஏற்கிறோம், சிறுத்தைகளாய். தலைவர் திருமாவின் குரலை, தலைவர் திருமாவின் குரலை நாடெங்கும் ஒளிவோம். தலைவர் திருமாவின் குரலை நாடெங்கும்.
ஒலிக்கச் செய்வோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.